இப்போ கோபிக்கு வேறு வழியே இல்லாமல் தண்ணி கொண்டு போகிறாங்க பாக்யா. அங்கே பார்த்து கோபி வந்து ரொம்ப நன்றி, இதுக்காக சொல்லலை, என் உயிரை காப்பாற்றினல, நான் ஃபோன் பண்ணும்போது நீ எடுக்க மாட்டேன்னு நினச்சேன், ஆனால் எடுத்து உயிரை காப்பாற்றிட்டேன், கடைசி வரைக்கும் நான் இந்த நன்றியை மறக்கவே மாட்டேன் அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் நின்று ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க ஈஸ்வரி. ஸோ ஈஸ்வரிக்கு ரொம்ப சந்தோஷம், பையன் இப்படி திரும்பி மன்னிப்பெல்லாம் கேட்குறானே அப்படின்னு சொல்லிட்டு நன்றியெல்லாம் சொல்கிறானே மருமகளுக்கு, ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருவாங்க அப்படின்னு அவங்களுக்குள்ள சந்தோஷம். பின்னாடி திரும்பி பார்த்தா செல்வி நிற்கிறாங்க. என்ன பண்ணுறீங்க அப்படின்னு, இல்லை இல்லை தூசி தட்டுறேன் அப்படின்னு சமாளிக்கிறாங்க ஒரு பக்கம் ஈஸ்வரி. இன்னொரு பக்கம் என்ன நடக்குது அப்படின்னா வந்து அடுத்த நாள் செல்வி வந்து பாக்யாட்ட பேசிகிட்டு இருக்காங்க. வெளியில் நடந்து போயிட்டேன். அப்போ சொல்கிறாங்க, அக்கா எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இந்த மாதிரி உங்கள் மாமியார் வந்து ஒரு பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க, உங்களையும் சாரையும் சேர்த்து வைக்கிறதுக்காக, ராதிகாட்டிருந்து பிரித்து கூட்டிகிட்டு வந்து உங்களை ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிறதுக்கு பிளான் பண்ணுறாங்களோன்னு எனக்கு தோணுது அப்படின்னு அப்படியே இருக்கிறத பேசிடுறாங்க. என்னதான் வந்து கோபி மன்னிப்பு அப்படி இப்படின்னு கேட்டு ராதி பாக்யா பின்னாடியே போனாலும் கண்டிப்பாக பாக்யா வந்து கோபியை ஏற்றுக்கவே மாட்டாங்க. ஏன்னா அந்தளவுக்கு கோபி வந்து பாக்யாவை படுத்தியிருக்காரு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ராதிகா இப்போதைக்கு பிரிஞ்சு வந்திருக்காரு. ராதிகா என்ன ஆக போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ அவங்க வந்து வேற ஊருக்கு போயிடலாம் அப்படிங்கிற முடிவில் கூட இருக்கலாம். ஆனால் கோபி ராதிகாவோடையும் சேர மாட்டார். அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது? ஆனால் ஈஸ்வரி வந்து ரொம்பவே கோபிக்கு வக்காலத்து வாங்குறது எனக்கு பிடிக்கல. யாருக்கெல்லாம் பிடிக்கல அப்படிங்கிறத காமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.